திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகக்கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது உணவு தொழிலில் கோடீஸ்வர யோகம். உணவு தொழில் என்றால் எல்லாரும் என்ன நினைப்பீங்க? உணவு விடுதி, அதாவது ஹோட்டல் என்று நினைப்பீர்கள். நான் அதை மட்டும் சொல்லவில்லை. ஹோட்டல், ஸ்வீட் ஸ்டாலு, கனி வர்க்கங்கள், அதாவது பழ வியாபாரம், காய்கறி வியாபாரம், அரிசி வியாபாரம், பருப்பு, எண்ணெய், இப்படி நாம் உணவாக சாப்பிடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய வியாபாரங்கள், அந்த வியாபாரங்களை தான் மொத்தமாக நான் இப்போ சேர்த்து உணவு தொழில் என்று சொல்கிறேன். பொதுவாக உணவு தொழிலில் ஒருவர் கொடி கட்டி பறக்க வேண்டும் என்று சொன்னால், அதுவும் அவருக்கு வந்து அதாவது உணவை தயாரிக்கின்ற சாப்பிடுகின்ற பொருளை, இப்போ அரிசினா அரிசியை வியாபாரமாக பண்ணுறோம், அதுக்கும் யோகம் வேணும். ஆனால் அதை வாங்கிட்டு போய் வீட்டில் தயார் பண்ணுறது, நம்ம உணவை வந்து உணவாகவே தயார் பண்ணி கொடுப்பது, அதாவது இப்போ நேரடியாக உணவு ஹோட்டல் அல்லது டீ கடை, ப்ரெட்டு இப்படிலாம் விற்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி உள்ளது. அதே போல் எண்ணெய் ஐட்டங்கள், இப்போ இந்த மாதிரியான வகைகள். இப்போ இது பொதுவாக நல்ல சுவை கிடைக்க வேண்டும், உணவு தொழிலில் நல்ல டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு பேர் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து கஜகேசரி யோகம் முதல் தரமான யோகமாக இருக்கிறது. அடுத்து குருச்சந்திர யோகம், அடுத்து குருவோடு சுக்கிரன் தொடர்பு. இந்த மாதிரியாக நீங்கள் என்ன செய்யலாம், அந்த மூணு பிரிவாக பிரிச்சுக்கலாம். இது வந்து உணவு தொழிலில் வந்து நம்ம வந்து ஒரு பேர் வாங்கிறதுக்கு ஃபவுண்டேஷன் மாதிரி அமையுது. குறிப்பாக இந்த குரு ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறார் என்றால் அவருக்கு 10வது ஸ்தானத்தில் சந்திரன் இருப்பது, அல்லது சந்திரனுக்கு 10லே குரு இருப்பது அமலயோகம். அதாவது 10ஆம் கேந்திரம் தொடர்பு என்பது வந்து பொதுவாக கேந்திரத்தில் குருவுக்கு கேந்திரத்தில் சந்திரன் இருந்தால் அது வந்து கஜகேசரி யோகம். கஜம் என்றால் யானை, கேசரி என்றால் சிங்கம். சிங்கமும் யானையும் சேர்ந்து வர்ற மாதிரி ஒரு பவர். அப்போ இது பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், கஜகேசரி யோகம். இதில் வந்து குறிப்பாக 10ஆம் கேந்திர தொடர்பு, சந்திரனுக்கு 10ல் குரு அல்லது குருவுக்கு 10ல் சந்திரன், இப்படி இருந்தால் இவர்களுக்கு வந்து உணவு தொழில் நல்ல வாய்க்கும் பார்த்துக்கிடுங்க. ஆமாம், இந்த குரு சந்திர தொடர்பு இல்லாவிட்டால் சந்திரனோடு சுக்கிரன் தொடர்பு இருக்க வேண்டும். அது எப்படி என்பதை நான் அடுத்த பதிவில் குறிப்பிடுகிறேன். இப்போ அமலயோகம், அதாவது சந்திரனுக்கு 10லே குரு அல்லது குருவுக்கு 10லே சந்திரன் இருப்பது அமலயோகம். இந்த அமலயோகமும் இருந்து ஒரு ஜாதகத்தில் 9, 10, 11ஆம் இடங்கள் மிக நன்றாக இருக்க வேண்டும். 9ஆம் இடம் வந்து என்னென்னா மிக பலமான ஒரு ட்ரேடு மார்க்கை கொடுக்கக்கூடியது. ஒரு பிராண்டு அப்படின்னு சொல்லி ஒரு நேம் வாங்குறாங்க இல்லையா, அந்த நேமை வந்து ஒரு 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 ஹானரபிள் நேம், ஒரு உயர்ந்த அந்தஸ்து உள்ள ஒரு நேமை தொழிலுக்கு கொடுக்கக்கூடியது 9ஆம் இடம். 10வது இடம் தொழில் வளத்தையும் மேலும் மேலும் பெருக்குவதையும் அதனால் விருத்தியை குறிக்கும். அதாவது ஆமாம். அடுத்து 11வது இடம். 11வது இடம் லாபத்தை குறிக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் அமலயோகம் என்று சொல்லப்பட்ட குருவுக்கு 10ல் சந்திரன் அல்லது சந்திரனுக்கு 10ல் குரு இருக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த 9, 10, 11ஆம் அதிபதிகள் நல்லா இருக்கணும். இந்த ஜாதகத்தில் இருந்து அவர்கள் உணவு தொழிலை செய்தால் அந்த தொழிலில் அவர்கள் கோடீஸ்வர அந்தஸ்தை கண்டிப்பாக பெற்று விடுவார்கள். ஆமாம், இது வந்து அனுபவபூர்வத்தில் நிறைய பார்த்துருக்கேன் நான். அதுவும் 9, 10, 11ஆம் இடங்களிலே 4 கிரகங்களோ 5 கிரகங்களோ 6 கிரகங்களோ இருந்தால் ஜாதகர் எங்கே கொண்டு போயிடும் ஜாதகரை 100 கோடி 500 கோடி 1000 கோடிங்கிற லிஸ்ட்டுக்கு போயிடுவார். அந்த அளவுக்கு உணவு தொழிலில் கொடி கட்டி பறக்கக்கூடிய பெரிய தொழில் அதிபராக மாறிடுவாங்க. ஆமாம், அப்படி பார்க்கும்பொழுது இப்போ உங்களுக்கு இதை நான் இப்படி சொன்னான்னா இதற்கு உதாரண ஜாதகம் இருக்கிறதா என்று கேட்பீர்கள். ஏன்னா நம்முடைய சேனலை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து உதாரணமாக ஏதாவது ஒரு ஜாதகத்தை சொல்வது வழக்கம். இப்போ அந்த வகையில் இப்போ ஒரு ஜாதகத்தை தரேன் பார்க்க. இந்த ஜாதகம் வந்து தனுர் லக்கணம். கவனிங்க, 2ல் ராகு இருக்கிறார் மகரத்தில், கேது 8ல் இருக்கிறார், குரு ஆட்சி அதாவது மிதுன ராசியிலே இருந்து லக்கணத்தை ஃபோக்கஸ் பண்ணுறார் லக்கணாதிபதி. அப்புறம் 9ல் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் இருப்பதை காண முடிகிறது. 10ல் சூரியன் சந்திரன் அஸ்த நட்சத்திரம். அடுத்து 11ல் சனி பகவான் உச்சமாக இருக்கிறார், கூட புதன் இருக்கிறார், 10 கூடயும் 11ல் இருக்கிறார் மிகச்சிறப்பாக. இப்போ இந்த ஜாதகம் கன்னி ராசி ஜாதகம், தனுர் லக்கணம். இப்போ இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரனுக்கு 10ல் குரு இருப்பது மிகச்சிறப்பு, அமலயோகம் உண்டாயிட்டுது. கஜகேசரி யோகத்தில் சந்திரனுக்கு 7வது இடத்துல குரு இருந்தால் அது வேற ஒரு சிறப்பை தரும். நான் சொல்கிறது அதே கஜகேசரி யோகத்தில் சந்திரனுக்கு 10ல் குரு இருக்குது. ஆமாம், குருவுக்கு 10ல் சந்திரன் இருந்தாலும் சிறப்பு தான். இப்போ இதில் வந்து அமல யோகம் மிகச் சிறப்பாக இருப்பதை பார்க்க முடிகிறது. இப்போ இந்த ஜாதகத்தில் உள்ளவர் வந்து மிகப்பெரிய வருடத்திற்கு 500 கோடி ரூபாய்க்கு மேல் வர்த்தகம் செய்கின்ற ஒரு பெரிய எண்ணெய், உணவு எண்ணெய் நிறுவன அதிபர் பார்த்துக்கிடுங்க. ஆமாம், இவர் அந்த உணவு எண்ணெய் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீடுகள் எல்லாம் பெரிய ஒரு நடுத்தர குடும்பங்கள், செல்வந்தர்கள் அந்த எண்ணெயை வாங்கி பயன்படுத்துகிறாங்க, அதிகமாக பயன்படுத்துகின்றார்கள். வருடத்திற்கு 500 கோடி ரூபாய்க்கு மேல் வர்த்தகம் செய்கின்ற அந்த ஒரு பிராண்டிலே அவங்க 500 கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் செய்கிறார்கள். அதோடு சேர்ந்து மற்ற எண்ணெய் வகைகளையும் அவர்கள் உணவு எண்ணெய் வகைகளையும் அவர்கள் தயாரித்து விற்பனை செய்கிறார்கள். தென் மாநிலங்களில் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா எல்லா பக்கமும், சொல்லப்போனால் வெளிநாடுகளுக்கெல்லாம் மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடத்துலையுமே பேர் வாங்கிக்கிட்டு நல்ல மாதிரி தொழில் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 9, 10, 11 6 கிரகங்கள் இருக்குது. அமல யோகம் பெற்ற சந்திரனுக்கு குரு 10ல் இருக்கிறார். அமல யோகம்னாலே ஒரு பிராண்டு. அதாவது 9ஆம் அதிபதி வந்து மிகச் சிறப்பாக அங்கே இருப்பதை காண முடிகிறது. 9 கூட 10ல் இருக்கிறார், 10 கூடையவர் 11ல் இருக்கார். எப்படி பாருங்கள், இது ஒரு வகையான தர்மகர்மாதிபதி யோகத்தினுடைய இன்னொரு ஒரு பிரான்ச்சுன்னு சொல்லலாம். அப்போ அதாவது 9 10 கூடையவர் ஒன்று சேரணும், அல்லது 9 கூடையவர் 10ல் இருக்கணும், 10 கூடையவர் 9ல் இருக்கணும், 9 10 கூடையவர் பரிவர்த்தனை பெற்றிருக்கணும், அல்லது அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கணும். அப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 9 கூடையவர் 10ல் இருக்கிறாரு, 10 கூடையவர் 11ல் இருக்கிறாரு, 11 கூடையவர் 9ல் இருக்கார். இப்போ இது ஒரு வகையான தர்மகர்மாதிபதி யோகத்தோடு சேர்ந்த ஒரு லாபாதிபதி யோகமும் பெற்று, அதே நேரத்தில் 2ஆம் அதிபதி சனீஸ்வர பகவான் வந்து உச்சத்தில் போயிட்டார். ஆமாம், இந்த உச்சத்தில் இருக்கிறார். அதனால் அந்த எண்ணெய் வியாபாரத்தில், அந்த சனி சம்மந்தப்பட்ட எண்ணெய் வியாபாரத்தில், உணவு எண்ணெய் வியாபாரத்தில் ரொம்ப உயர்ந்த அளவில் தொழிலில் ஓங்கி இருக்கிறாங்க. ஆமாம், வருஷத்துக்கு 500 கோடி ரூபா டர்ன் ஓவர்னால் நீங்கள் பார்த்துக்க வேண்டிய அதனுடைய லாபம் எப்படி போகும்னு. அப்போ அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணம் வந்து அமலயோகம். அமலயோகம் வந்து தனி டேஸ்ட்டு பிராண்டை கொடுக்கும். அது 9 குடையவனும் அமலயோகமும் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் உணவு தொழிலை தைரியமாக அவர்கள் என்ன செய்யலாம். இந்த ஜாதகரும் தொழிலதிபரும் 10,000 கோடி ரூபாய்க்கு மேல் செல்வ வளம் கொளிக்கும் ராஜயோக தொழில் யோக ஜாதகர் என்று சொன்னால் மிகையில்லை. நன்றி, வணக்கம்.